أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، وقال الله تبارك وتعالى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا. وقال نبينا صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله سنتي ورسولي. சிறப்பான இந்த பல்சமய கூட்டமைப்பு சப்சிரா சார்பில் இப்படி ஒரு அழகான ஒரு நிகழ்ச்சி இந்த மாலை நேரத்திலே ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இது நிச்சயமாக வல்ல இறைவனுக்கு பொருத்தமான ஒரு நிகழ்வு என்பதிலே எந்த விதமான சந்தேகமில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், மதங்கள் உலகத்தில் பலவும் இருக்கலாம், மார்க்கங்கள் எத்தனையோ வந்திருக்கலாம். அந்த மதங்களும் மார்க்கங்களும் போதிப்பவை எது என்று சொன்னால் அன்பும் அஹிம்சையும் தான். அதைத்தான் காந்தியடிகளும் தங்களுடைய வாழ்நாளிலே அதனை கடைபிடித்து ஒழுகி வந்து கொண்டிருந்தார். அன்பும் அஹிம்சையும் தான் காந்திஜியினுடைய பாட்டையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த காந்திஜியின் பேரால் இருக்கக்கூடிய அந்த சேவாலயம் நிச்சயமாக இது நன்மையை பெற்றுத் தரக்கூடிய, இதனை நடத்தி இதனை ஒருங்கிணைத்து நடத்தி வரக்கூடியவர்களுக்கு இந்த உலகத்திலும் நன்மையை அது பெற்றுத்தரும், மறு உலகத்திலும் அவர்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சிறந்த சேவை இதற்கு ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஏழை மாணவர்கள், நகர்ப்புறத்தினுடைய ஏழை மாணவர்கள், அனாதை மாணவர்கள், இவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு இடத்திலே வைத்து அவர்களுக்கு கல்வி போதனையை கொடுத்து அந்த கல்வியிலே உயர்ந்த ஸ்தானத்தை கொண்டு வருகிறார்களே, இந்த நிறுவனத்தாரை எவ்வளவு பாராட்டிலும் தகும் தகுந்தான். காரணம் என்ன என்று சொன்னால், ஒருவருக்கு அறிவை ஊட்டுவது என்பது இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு கொடையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்தினுடைய போதகராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய இறை தூதராக வந்ததற்கு பின்னால் ஒரு நாள் கவலை தோய்ந்த முகத்தோடு அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உத்வேகத்தை அளிக்கும் பொருட்டு இறைவன் திருச்செய்தியை வானிலிருந்து ஜிப்ராயில் மூலமாக ஒரு திருச்செய்தியை அவன் அங்கே இறக்கி வைக்கின்றான். அது என்ன செய்தி தெரியுமா? வல்லுஹா வல்லைலி இதா சஜா மா வத்தக ரப்புக வமா கலா. பகலின் மீது சத்தியமாக அல்லாஹ் இறைவன் உம்மை ஒருபோதும் கைவிடவில்லை. மா வத்தக ரப்புக வமா கலா வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா. முந்தையதிலிருந்து பிந்தியதுதான் மிகச் சிறந்ததாக உமக்கு அமையும், சிறந்த வாழ்க்கையாக அமையும். வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா அலம் யஜிதிக யதீமன் ஃபஆவா. நீங்கள் அனாதைகளை அனாதையாக இருக்கின்ற பொழுது உங்களை நாம் ஆதரிக்கவில்லையா? தேவையுடையவராக ஏழ்மையுடையவராக இருக்கும் பொழுது உங்களை நாம் பராமரிக்கவில்லையா? இப்படியாக இறைவன் அந்த முகமது நபியை பார்த்து கேட்டு அவருக்கு உத்வேகம் ஊட்டுகின்றான். உத்வேகம் ஊட்டி சொல்லுகின்றான், நீங்கள் அனாதைகளை ஆதரிப்ப ஆதரிப்பவர்களாகவும் ஏழைகளை உபசரிப்பவர்களாகவும் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதாக இறைவன் இது இந்த இரண்டு வாசகங்களை பற்றி குறிப்பிட்டு காட்டுகின்றார். இந்த சேவா நிலையமும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு பணி தொய்வின்றி உலகம் முடியும் தருவாய் வரைக்கும் நடைபெறுவதற்கு வல்ல இறைவனிடம் நான் பிரார்த்தனை செய்து கொள்ளுகின்றேன். இப்பொழுது எனக்கு இங்கே கொடுக்கப்பட்ட தலைப்பு நோன்பின் மாண்பு என்பதாக ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். நோன்பு என்பது எல்லா சமயத்தவர்களாலும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா மதத்தவர்களும் உண்ணா நோன்பு என்று அவரவர்களுக்கு தக்கவாறு தகுந்தவாறு இந்த நோன்புகளை நோட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்லாமியர்களாகிய முஸ்லிம்களாகிய நாம் நோன்பு எப்படி நோக்கின்றோம் என்று சொன்னால், அது இறைவன் இட்ட கட்டளை என்ற அடிப்படையில் அந்த நோன்பு ஒரு மாதம் முழுவதும் உண்ணாமல் பருகாமல், ஒரு மாதம் முழுவதும் பகல் காலம் முழுவதும் காலையில் ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு முப்பது மணி ஏழு மணி வரையும் உண்ணாமல் பருகாமல் அந்த நோன்பை கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குதிப அலைக்கும் சியாமு கமா குதிப அலல் லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் என்று இறைவன் திருமறையிலே குறிப்பிட்டு காட்டுகின்றார். உங்கள் முன்னோர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டதை போன்றே உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி குறிப்பிட்டு காட்டுகின்றார். அந்த அடிப்படையில் தான் நோன்பு இன்றைக்கு உலகளாவிய அளவிலே இஸ்லாமியர்கள் யாவரும் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நோன்பு நோற்பதினால் உடலிலே பல்வேறு விதமான உபாதைகள் ஏற்படக்கூடிய நிலையிலே அந்த உபாதைகளை கெடுதிகளை எல்லாம் இந்த நோன்பு நீக்குகிறது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நோன்பு இன்னொரு தன்மையை உருவாக்குகின்றது. ஒருவன் நோன்பு காலையிலிருந்து மாலை வரைக்கும் பசித்தவனாக இருப்பாரேயானால் நிச்சயமாக அந்த மனிதனுக்கு அந்த மனிதனுக்கு ஆசையை மட்டுப்படுத்தக்கூடிய தன்மை கிடைத்துவிடும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். காந்திஜியின் கொள்கைகளில் ஒன்று பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. பசித்திருக்க வேண்டும், என்றைக்கும் நாம் பசித்திருக்க வேண்டும். வயிறு உடைக்க உண்பவன் மனிதன் அல்ல, அவன் மலக்குழலை சுமக்கக்கூடிய மிருகம் என்பதாக ஒரு அறிஞர் குறிப்பிட்டு காட்டுகின்றார். எனவே நபிகள் நாயகம் ஏவிய காலத்திலே எப்படி உண்ண வேண்டும் என்பதை பற்றி நமக்கு குறிப்பிடும் பொழுது ஒரு பங்கு உணவு, ஒரு பங்கு தண்ணீர், ஒரு பங்கு காலியிடம். உணவை வயிறை மூன்று பாகமாக பிரிந்து கொள்ளுங்கள். அதிலே ஒரு பங்கு உணவு, ஒரு பங்கு தண்ணீர், ஒரு பங்கு காலியாக இருக்க வேண்டும். சொற்ப உணவுகளைத்தான் உண்ண வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக பசித்திருந்தால், தனித்திருந்தால், விழித்திருந்தால் உங்களுக்கு பதவி நிச்சயமாக இருக்கும். இந்த வார்த்தைகளுடைய முதல் எழுத்தை எல்லாம் எடுத்து பாருங்கள். பசித்திரு பா இருக்கிறது, தனித்திரு தா இருக்கிறது, பா த. விழித்திரு, இரவு முழுவதும் இழுத்து நாம் வணங்கக்கூடியவர்களாக இருப்போமேயானால் நிச்சயமாக நாம் நாம் இந்த பதவியை நாம் அடைந்து விடுவோம் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த பதவியை அடைவதற்காகத்தான் இன்றைக்கு நமக்கு பசித்திருக்க வேண்டும், விழித்திருக்க வேண்டும். இரவு முழுவதும் நேற்றைய தினம் லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படக்கூடிய இரவு முழுவதும் நின்று வணங்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு இரவு. அந்த இரவில் தான் இறைவன் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் மஜீதை இறக்கியவனாக இருந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த குமாரசாமி ராஜா
ஆ ஆமாம், குமாரசாமி ராஜா தேர்.
அது எங்க இருக்கு?
எங்க
பசித்திரு, விழித்திரு, தனித்திரு என்ற கொள்கை இஸ்லாமிய இஸ்லாமிய கோட்பாடுகளில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. இரவு முழுவதும் விழித்திருக்கிறோம். இரவு முழுவதும் விழித்திருந்து நாம் நம்முடைய
குமாரசாமி ராஜா தெருன்றாங்க.
ஹலோ
கடமைகளை
லட்சம் தெருவுக்கு அடுத்த தெரு.
சார்.
ஆற்றுவதற்காக வேண்டி நாம் இந்த இன்றைக்கு வணக்கங்களை புரிந்து கொண்டு இன்றைக்கு நாம் இங்கே வந்திருக்கின்றோம்.
ஹலோ. ஆ, இந்த ஜம் ஜம்முக்கு அடுத்த தெ- அடுத்த தெருவில் வாங்க.
நிச்சயமாக நோன்பு
சேவாலயம்னு.
ஆ, அடுத்த தெருவில் மொத நீங்கள் சேவாலயம்னு சொன்னீங்கன்னா போதும்.
என்பது ஒரு மனிதனுக்கு அவசியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நோன்பை நோற்றுவிட்டால் நிச்சயமாக மருத்துவ குணங்கள் எல்லாம் நமக்கு வந்துவிடும்.
ஆமாம் ஆமாம் பாய், நீங்கள் வந்தீங்கன்னா தெரியும் பாய். சேவாலயம்னு கேளுங்க பாய். Okay bye, okay, thank you.
எத்தகைய மருத்துவ குணம் என்று சொன்னால், நம்முடைய உடம்பிலே உடம்பிலே நோய் எதிர்ப்பு சக்தி வரக்கூடியதாக இருக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியதாக இருக்கும். எனவே நோன்பின் நோன்பு என்பது மனிதனுடைய ஆசையை மட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. மனிதன் என்பவன் ஆசைப்படக்கூடியவனாக இருப்பான், அளவில்லாத ஆசைப்படக்கூடியவனாக இருப்பான். இதனை குறித்து தான் ஒரு ஹதீஸிலே, அதாவது ஹதீஸ் என்றால் ஒரு சொற்றொடரிலே நபிகள் நாயகம் சொல்லி காட்டுகின்றார்கள். யா மாஷர சபா, ஓ வாலிப கூட்டமே, மனிஸ்ததா அமின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ், நீங்கள் திருமணம் முடிக்க சக்தி பெற்றிருப்பீர்களேயானால் நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். ஒருவர் திருமணம் முடிக்க வேண்டும் என்ற சக்தி இருக்குமேயானால், அதாவது ஆண்மை பலம், உடல் பலம் இவைகள் இருக்குமேயானால் நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் சொல்லி காட்டுகிறார்கள். யா மாஷர சபா மனிஸ்ததா அமின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ் இன்னஹு அகல்லுலில் பஸரி, அது உங்களுடைய பார்வையை தாழ்த்தும். ஒருவன் திருமணம் முடித்து விட்டால் எப்படிப்பட்ட வாசகங்களை நபிகள் நாயகம் பயன்படுத்துகிறார்கள் பாருங்கள். இன்னஹு அகல்லுலில் பஸரி, உங்களுடைய கண்களை அது பாதுகாக்கும். அகல்லுலில் பஸரி அஹ்ஸனுலில் ஃபர்ஜி, உங்களுடைய அகத்தை அது பாதுகாக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு அதோடு நிற்கவில்லை. இல்லம் எஸ்தத்தி, அப்படி முடியவில்லை என்றால், திருமணம் முடிக்க சக்தி பெறவில்லை, உடலாலும் பொருளாலும் உனக்கு சக்தி கிடைக்கவில்லை என்று சொன்னால், வயில்லம் எஸ்தத்தி அலைஹி பிஸ்ஸௌம், நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக இந்த வாசகத்தை சொல்லி காட்டுகின்றார். எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த தலைப்பு நோன்பினுடைய மாண்பு, நோன்பு எத்தகைய மாண்புகளை உருவாக்குகிறது என்பதை. இதைத்தான் நபிகள் நாயகம் சொன்னார். உனக்கு திருமணம் முடிக்க சக்தி பெறவில்லை என்று சொன்னால் நீங்கள் நோன்பு நோற்று, அலைக்கும் பிஸ்ஸௌம், நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். நோன்பு என்ன செய்யும் தெரியுமா? அது உங்களுடைய ஆசையை மட்டுப்படுத்தும் என்பதாக நபிகள் பெருமானார் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே நாம் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது இந்த உலகத்தினுடைய வம்சாவளிகளை பின்பற்றி பின்பற்றி நாம் இந்த உலகத்தில் நடைபெறுவோமேயானால் நிச்சயமாக நமக்கு தோல்விதான் கிடைக்கும். மார்க்கத்தின் அடிப்படையில் நாம் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை வேத வாக்கியங்களின் அடிப்படையில் நாம் செயல்படுவோமேயானால் நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமில்லை. இந்த மகத்தான இந்த சேவாலயம் இந்த சேவாலயம் சிறப்புற நடைபெறுவதற்கும் உலகம் இறுதி நாள் பரியந்தம் மிக நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் வல்ல ரஹ்மான் இறைவன் நமக்கு தௌஃபீக் செய்து புரிவானாக என்று இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். அனாதைகளையும் ஏழைகளையும் ஆதரிப்பது என்பது எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை குர்ஆன் மஜீத் கூறும்போது குறிப்பிட்டு காட்டுகின்றது. அரைத்தல்லதி யுகஸ்ஸிபு பித்தீன், மறுமை நாளை மறுக்கக்கூடியவன் யாரேனும் இருக்கிறீர்களா? மறுமை நாளை மறுக்கக்கூடியவர் அநியாயக்காரர். அரைத்தல்லதி யுகஸ்ஸிபு பித்தீன் ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம, அது எப்படிப்பட்ட மனிதன் மறுமையை மறுப்பான் தெரியுமா? ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம, அவனிடத்திலே அனாதைகள் வந்தால் அவனை விரட்டக்கூடியவனாக இருப்பான், அவனை விரட்டக்கூடியவனாக இருப்பான். ஃபதாலிக யதுஉல் யதீம வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு அவன் உணவளிக்க மாட்டான். இத்தகைய தன்மை உள்ளவன் தான் மறுமை நாளை மறுக்கக்கூடியவனாக இருப்பான் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன் மஜீதிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். எவ்வளவு ஆழிய கருத்துக்களை இஸ்லாம் நமக்கு எடுத்து போதிக்கின்றது என்பதை இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே நோன்பு நோற்பதை நாம் நம்முடைய வாழ்நாளிலும் நாம் கடமை என்ற அடிப்படையில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் முஸ்லிம்களாகிய நாம் நோன்பு நோற்பதை பார்த்து விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் திருமாவளவன் தொல் திருமாவளவன் அவர்கள் தொடர்படியாக இருபத்தஞ்சு ஆண்டுகளாக அஞ்சு நாள் அஞ்சு நாள் நோன்பு நோக்கிட்டே வரார். அவருக்கும் இஸ்லாத்துக்கும் தொடர்பில்லைதான். இருந்தாலும் இந்த விஷயம் எனக்கு பிடித்திருக்கிறது, இந்த நோன்பு நோக்கின்ற அந்த முறை இஸ்லாத்தின் முறை எனக்கு பிடித்திருக்கிறது என்று அவர் நோன்பு நோக்கிறார். அதன் மூலமாக அவர் ஆரோக்கியத்தை உணர்கிறார். இப்பொழுது நாம் வாழும் காலத்தில் வாழ்க்கை வாழக்கூடிய தலைவர்களில் ஒருவர் இவர் தொல் திருமாவளவன். அவர் தன்னுடைய வாழ்நாளில் நோன்பு கடைபிடிக்கிறார் என்று இப்படி அநேக சகோதரர்கள் சகோதர சமுதாயத்தவர்கள் நோன்பு நோக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். எனவே இந்த நோன்பினுடைய மாண்பை உணர்ந்து நாம் எல்லோரும் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். வாரத்தில் ஒரு நாள் ஒரு சிறு பகுதி நேரம் நாம் பசித்திருந்து தியானித்திருப்பவர்களாக நாம் இருப்போமேயானால் நம்முடைய அறிவு பலம் பெறும், நம்முடைய பாடங்களுடைய நினைவாற்றல் அதிகரிக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. நமக்கு அத்தகைய பாக்கியங்களை நல்குவானாக என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி. வசலாம்.
நோன்பின் மாண்பு குறித்து மிக சிறப்பான சொற்பொழிவாற்றி அருட்செய்தி என்பதற்கு மிக சிறந்த ஒரு அர்த்தத்தை கொடுத்து சென்றிருக்கிறார்கள் திருமிகு அப்துல் சலாம் சுபைர் ஸய்யிதி அவர்கள். அவர்கள் சரியாக ஆறரை மணிக்கு அவர் பேர் செய்தே ஆக வேண்டும். ஆகவே இன்று நாம் சிறிது மாற்றி அமைத்திருக்கின்றோம்.